வணக்கம். இன்று நம்மிடையே இலக்கிய ஆர்வலர் கவிஞர் இரா. ரவி அவர்கள் இணைந்துள்ளார்கள். அவர்களுடன் நம்ம இந்த யூடியூப் சேனல் வழியாக நேர்காணல் செய்வோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஒரு நிமிஷம். உங்களை பத்தி, அதாவது உங்களுடைய இளமை பருவம், படிப்பு, இதை பத்தி உள்ள விவரங்களை சொல்லுங்க ஐயா. குடும்பம்.
நான் சேதுபதி மேல்நிலைப்பள்ளி, அதாவது மகாகவி பாரதியார் ஆசிரியராக ஒரு 100 நாட்கள் வேலை பார்த்த பள்ளியில் தான் படித்தேன். அந்த பள்ளியின் வாசலில் பாரதியார் சிலை இருக்கும். உள்ளே செல்லும் போதும் வரும்போதும் அந்த சிலையை பார்க்கும் போது நமக்கு ஒரு தமிழ் பற்று வந்தது. அதன் தொடர்ச்சியாகவே நான் கவிதைகள் எழுத ஆரம்பித்தேன். அதனைத் தொடர்ந்து சிற்றிதழ்களில் எனது கவிதை வந்தன. அந்த வந்த கவிதைகளை தொகுத்து நூலாக்கினேன். இதுவரை 31 நூல்கள் எழுதியுள்ளேன். 22 நூல்கள் வானதி புகழ்பெற்ற வானதி பதிப்பகமே வெளியிட்டுள்ளது. என்னை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். kavimalar.comனு ஒரு இணையதளம் தொடங்கினேன். இது வரைக்கும் ஒரு 5.5 லட்சம் பேர் அதை பார்த்துருக்காங்க. உலகம் முழுவதும் அந்த இணையதளத்தை பார்க்குறாங்க. கவிதைகளை இணையத்துல போட்டா புத்தகம் விற்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதற்கான ரசிகர் வேற, இதற்கான ரசிகர் வேற. என்னோட 1000 கைக்கு நூல் பார்த்தீங்கன்னா 4 பதிப்பு வித்து தீர்ந்துடுச்சு. இணையத்துல பார்க்குறவங்க தனி, புத்தகம் வாசிக்கிறவங்க தனி. அதனால யாரும் இணையத்துல போடுறதுக்கு பயப்பட வேண்டியது.
சந்தோஷம். இப்ப வந்து இந்த கவிதை ஆர்வம், இப்ப இதை வந்து எந்த மாதிரி இப்ப உள்ள புதிய கவிஞர்கள், இப்ப வர இருக்கிற எழுத்தாளர்கள், இவங்களுக்கு நீங்க சொல்ல விரும்புற கருத்து என்ன?
நிறைய கவிஞர்கள் வர்றாங்க, கவிதைகள் எழுதுறாங்க. அவங்க கொஞ்சம் வாசிக்கணும். நம்ம இறையன்பு ஐயாவே சொல்லுவாரு, வாசிக்காத நாள் சுவாசிக்காத நாள்பாரு. அந்த மாதிரி தொடர்ந்து நம்ம வாசிக்கணும். வாசிச்சாதான் நமக்கு தமிழில் உள்ள புதிய சொற்கள் புரியும். சில பேர் பார்த்தீங்கன்னா தன்னோட கவிதையை வாசிச்சுட்டு விட்டுருவாங்க. பிறர் எழுதின கவிதையை நம்ம ஆர்வமா வாசிக்கணும். வாசிக்கும் போதுதான் அந்த கவிதை பற்றிய புரிதல் வரும். முதல்ல நீங்க எழுதின கவிதைகளை இதழ்களுக்கு அனுப்பணும். ஆரம்பத்துல பிரசுரமாகாது. ஒரு தடவை அனுப்பிட்டு ஐயோ வரலேன்னு சொல்லி சில பேர் மனச்சோர்வுல அப்படியே விட்டுருவாங்க. நான் அப்படிதான் பல முறை கவிதை பிரபல இதழ்களுக்கெல்லாம் அனுப்புனேன், வரல. அப்புறம் சிற்றிதழ்கள்ல அனுப்புனேன், வந்தது. அப்புறம் புத்தகம் போட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வளர்ந்துட்டோம்னா நம்மளை தேடி வருவாங்க. இந்து பத்திரிகையில மெட்ரோ பிளஸ்ல என்னைய பேட்டி எடுத்து போட்டாங்க. ஆகையினால நம்ம பிரபல பத்திரிகைக்கு ஒரு தடவை அனுப்பிட்டு வரலேன்னு வருத்தப்படக்கூடாது. தொடர்ந்து அனுப்பிச்சுக்கிட்டே இருந்தா கண்டிப்பா ஒரு நாள் பிரசுரம் ஆகும். ஒரு தடவை பிரசுரம் ஆயிட்டா அடுத்து தொடர்ந்து நம்ம அதை பிரசுரம் பண்ணுவாங்க.
நிச்சயமா. அதாவது இப்ப நீங்க வந்து இறையன்பு ஐஏஎஸ் அவங்க ஓய்வு, அவங்களோட நீங்க ரொம்ப நெருக்கமான தொடர்புல இருக்கீங்க. இப்ப அவங்கள பத்தி அவங்களோட உங்களுடைய மறக்க முடியாத அனுபவங்கள பகிர்ந்து கொள்ளுங்களேன்.
அவர் வந்து சுற்றுலாத்துறைக்கு இயக்குனரா இருந்தாரு. நான் அப்ப சுற்றுலாத்துறையில ஒரு எழுத்தரா தான் பணி புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். அவருடைய ஆத்தங்கரை ஓரம்னு ஒரு நாவல் வந்து மலேசியா பத்திரிகையில விமர்சனம் வந்திருந்துச்சு. அந்த பத்திரிகை எனக்கு மலேசியா பல நாடுகள்ல இருந்தும் சிற்றிதழ்கள் வரும் எனக்கு. அந்த இதழை வந்து அவருக்கு அனுப்பிச்சு வச்சேன். அப்ப அவருக்கு சந்தோஷமாயிருச்சு. மதுரைக்கு வந்தபோது இங்க கவிஞர் ரவி யாருன்னு கேட்டாரு. நான் தாங்கய்யான்னு. நீங்க அனுப்புன அந்த மலேசியா இதழ் கிடைச்சது, நீங்க அனுப்பாட்டி அதை நான் பார்த்துருக்க முடியாது, நன்றின்னு சொன்னாரு. அப்படி இருந்து தான் எங்களுடைய தொடர்பு தொடங்குச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுற்றுலாத்துறைக்கு செயலராகவும் வந்தாரு. ஒரு முறை பார்த்தீங்கன்னா மதுரையில இருந்து அந்த ஒளிவெளி காட்சியை தற்காலிகமா மூடிட்டாங்க. மூடின உடனே எல்லாருக்கும் சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் போட்டாங்க. அப்ப நான் மதுரையில வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்னு ஒன்று இருக்கு. அதுல பவானி சாகர் ட்ரைனிங்லாம் நான் 2 மாசம் போயிட்டுலாம் வந்து அந்த டெஸ்ட்லாம் பாஸ் ஆயிருந்தேன். ஆகையினால அந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட் வந்து காலியாக தான் இருக்கு, மதுரையிலே வேலை பார்க்க எனக்கு அனுமதி கொடுங்க தற்காலிகமா. அந்த ஒளியொலி காட்சி தொடங்கணும்னு நான் திரும்ப ஒளியொலி காட்சிக்கு போயிடுறேன்னு சொல்லி சும்மா ஒரு கடிதம் தான் ப்ரொஃபஷனல் குரியர்ல அனுப்பிச்சு விட்டேன். உடனடியா பார்த்தீங்கன்னா அந்த சென்னை டிரான்ஸ்ஃபரை கேன்சல் பண்ணிட்டு எனக்கு மதுரை கொடுத்தாங்க. இப்படிதான் அவரோட நட்பு தொடங்குச்சு. அது மட்டும் இல்ல, என் உயிரை காப்பாத்தினதும் அவர் தான். எனக்கு உடம்பு முடியாம போயிடுச்சு, விக்கல் பிரச்சனை வந்தது. உடனடியா என்னைய சென்னைக்கு வாங்கன்னு சொல்லி அந்த மருத்துவர்கிட்ட அவரே எவ்வளவு முன்னாள் தலைமைச் செயலாளர், ஐயா நீங்க முகவரி கொடுங்க நான் போறேன்னு, நான் சொல்றதை கேளுங்கன்னு சொல்லி கார் எடுத்துக்கிட்டு அவரே நேர மருத்துவர்கிட்ட வந்து சிகிச்சைக்கு உதவுனாரு. அதுக்கப்புறம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ ஓரளவுக்கு விக்கல் பிரச்சனை குறைஞ்சிருக்கு, நிம்மதியா இருக்கேன். என்னை வந்து பல முறை உயிரையும் காப்பாத்திருக்காரு. ஒரு நல்ல மனிதர். உச்ச பதவியான தலைமைச் செயலாளர் பதவியில இருந்தா கூட நண்பர்களை மதிக்கக்கூடியவர். மதுரைக்கு வந்தார்னா நண்பர்களை எல்லாம் வர சொல்லி இரவு உணவு அருந்த சொல்லி ஒரு விருந்தோம்பல் பண்ணுவாரு. நல்ல மனிதர். அதனால அவரோட நட்பு தொடர்ந்து நடந்துகிட்டு.
சிறப்பு. ஒரு சிறந்த அதிகாரியா மட்டும் இல்லாம ஒரு மனிதநேயம் மிக்க மனிதராகவும் அவர் தேர்ந்துட்டு வர்றது மகிழ்ச்சி அளிக்கிறது. இப்ப நீங்க வந்து உதவி சுற்றுலாத்துறை அதிக அலுவலரா இருந்து ஓய்வு பெற்றிருக்கீங்க. இப்ப மதுரையில வந்து என்னென்ன எத்தனை சுற்றுலா தலங்கள் இருக்கு? அத பத்தி உள்ள தகவல் என்னங்க?
ஏகப்பட்ட சுற்றுலா தலங்கள் இருக்குங்க. மதுரையில வந்து மீனாட்சி கோயில் உலக அதிசயத்துக்கு இணையான கோயில் அதுதான். பார்த்தீங்கன்னா இத்தனாயிரம் சிற்பங்கள் வந்து எந்த கோயில்லையும் கிடையாது. தெற்கு கோபுரம் பார்த்தீங்கன்னா அடர்த்தியா சிலைகளா இருக்கும். சில ஊர் கோபுரம்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிலை இருக்கும், ஆனா கோபுரம் தான் இருக்கும். ஆனா இது கோபுரம் முழுவதும் சிலைகளா இருக்கும். இப்படி கலை நுட்பம், தமிழர்கள் சிற்பக்கலையில் நுட்பமானவர்கள் என்பதை உணர நம்ம மீனாட்சி கோயில் பார்க்கலாம். அதுலேயே வந்து ஆயிரங்கால் மண்டபம் இருக்கு. அதுல வந்து கண்காட்சி கூட இருக்கு. இன்னும் சொல்ல போனா அந்த குச்சியை வச்சு அடிச்சு காட்டுவாங்க. அதுல சரிகம பதனின்னு சொல்லி கல்லிலேயே இசை வரும். பல அதிசயங்கள் மீனாட்சி கோயில்ல இருக்கு. அதற்கு அடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா திருமலை நாயக்கர் அரண்மனை. இந்த அரண்மனையை வந்து 1636ஆம் ஆண்டு கட்டினாங்க. 7 வருடங்கள் கட்டினாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம தாஜ்மஹால், தென்னகத்தின் தாஜ்மஹால்னே சொல்லலாம். அந்த தாஜ்மஹால் டூம் மாதிரியே திருமலை நாயக்கர் டூம் இருக்கும். கிரேக்க இத்தாலிய கூட்டு கலவை, பல கலைஞர்களை வச்சு திருமலை மன்னர் வந்து கட்டியிருக்காரு. இப்ப இருக்கிற மாதிரி 3 மடங்கு பெருசா இருந்திருக்கு. மற்ற பகுதியெல்லாம் சிதஞ்சு போச்சு. அதனால ஒரு பகுதி தான் மிஞ்சி இருக்கு. அந்த ஒரு பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா தொல்லியல் பிரிட்டிஷ் காலத்துல வந்து ஜெயிலா இருந்திருக்கு, நீதிமன்றமா இருக்கு. அப்புறம் எம்ஜிஆர் காலத்துலதான் அதை வந்து தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுக்கு வந்து இப்ப தினந்தோறும் காலையில 9ல இருந்து 5 மணி வரைக்கும் சுத்தி பார்க்கிற நிகழ்ச்சி இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா பொன்முட்டையிடுற வாத்து மாதிரி தினந்தோறும் வருகை ஒருவருக்கு கட்டணம் வந்து 10 ரூபா, வெளிநாட்டுக்காரங்களுக்கு 50 ரூபா, இந்த மாதிரி வருமானம் வந்து அரசாங்கத்துக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. ஒளிவெளி காட்சியும் மாலையில நடைபெறும். இப்ப சின்ன பழுது ஏற்பட்டிருக்கு, அந்த பழுதை நீக்கிட்டு தொடர்ந்து அந்த காட்சியும் நடைபெறும். அது மட்டும் இல்ல, அழகர் கோயில் இருக்கு. அங்க வந்து பழமுதிர் சோலை இருக்கு. இந்த அழகர் திருவிழா உங்களுக்கு தெரியும், சித்திரை திருவிழாவுக்கு லட்சக்கணக்கான பேர் கூடுவாங்க. எந்த ஒரு மத சண்டையும் நடக்காது. எல்லா மத மக்களும் ஒற்றுமையோட வந்து அதை வந்து கும்பிடுவாங்க. லட்சக்கணக்கான பேர் கூடுனாலும் எந்த வித கலவரமும் நடக்காது. ஆனா விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லி இவங்க வந்து கலவரம் நடத்துவாங்க. ஆனா அங்க லட்சக்கணக்கான பேர் கூடுனதுல கலவரம் வர்றதில்லை. இவங்க ஒரு 100 பேர் சேர்ந்துக்கிட்டு மசூதிக்கு முன்னாடி கொட்டடிக்கிறது, வம்பு இழுக்கிறது, இந்த மாதிரி வன்முறையை வளர்க்குறாங்க. மதுரை வந்து ஒரு நம்ம மத நல்லிணக்கம் பேணக்கூடிய நகரம். இங்க பாத்தீங்கன்னா பிரபல மசூதிகள் இருக்கின்றன, பிரபல தேவாலயங்கள் இருக்கின்றன. இன்னும் சொல்ல போனா புத்த விகாரம் கூட இருக்கிறது, ஜெயின் டெம்பிள் இருக்கிறது.
இப்படி சொல்லலாம் நிறைய. அதே மாதிரி சமணர்களோட இது நிறைய இருக்கு. சுத்தி மதுரையை சுத்தி சமணர்கள் இதை நீங்க அவசியம் பார்க்கணும். சமணர் படுக்கை, அங்க சமணர் ஓவியம், தமிழ் கல்வெட்டு எழுத்துக்கள் எல்லாமே இருக்கு. மதுரைக்கு வந்தா மதுரை வந்து ஒரு சுற்றுலா நகரம். சுற்றி பார்க்க எண்ணிலடங்காத இடங்கள் இருக்கு. முக்கியமா காந்தி மியூசியம் நம்ம போகணும். அங்க போனா வந்து கொடியவன் கோட்சே காந்தியடிகளை சுட்ட போது அவர் அணிந்திருந்த இரத்தக்கரை படிந்த ஒரிஜினல் துண்டு வந்து அங்க காட்சிக்கு வச்சிருக்காங்க. அவர் பயன்படுத்தின பொருட்கள், ராட்டை, மிதியடி, கண்ணாடி, அனைத்து பொருட்கள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா காந்தியடிகள் வந்து பாரதியார் எழுதின கடிதம், காந்தியடிகள் மோகா காந்தின்னு சொல்லி அவரு தமிழ்ல கையெழுத்து போட்ட மடல் எல்லாமே இருக்கு. மதுரைக்கு வர்றவங்க எல்லாரும் அந்த காந்தி மியூசியத்தை போய் பார்க்கணும். அந்த அருங்காட்சியகம் அற்புதமான அருங்காட்சியகம். அங்க வர்ற வெள்ளைக்காரவங்க எல்லாம் வந்து அதை பார்த்துட்டு வெட்கப்படுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரோட எங்க வெள்ளையர் போராடினாங்க, எங்க மூதாதையரை நினைச்சு நாங்க வருந்துறோம்னு சொல்லி மனம் விட்டு சொல்லிட்டு போறாங்க. இப்படி நிறைய மதுரையில நிறைய இடம் இருக்குங்க. திருப்பரங்குன்றம் இருக்கு, மாரியம்மன் தெப்பக்குளம் இருக்கு. அந்த மாரியம்மன் தெப்பக்குளம் பார்த்தீங்கன்னா நம்ம திருமலை மன்னர் அரண்மனை வந்து கட்டும்போது அதை கட்டுறதுக்கான மண்ணை வந்து தெப்பக்குளத்துல இருந்து தான் மண்ணை எடுக்கிறார். எடுத்துட்டு அந்த பள்ளத்தையே பார்த்தீங்கன்னா தெப்பக்குளம் ஆக்கிறார். அப்படி தெப்பக்குளம் மண்ணுக்கு தோண்டும் போது கிடைச்சதுதான் அந்த முக்கூரணி பிள்ளையார்னு ஒரு பெரிய பிள்ளையார். அதை தான் வந்து மீனாட்சி கோயில்ல வச்சிருக்காங்க, மிகப்பெரிய பிள்ளையார். இந்த மாதிரி நிறைய வரலாற்று பின்னணியெல்லாம் உண்டு. மத நல்லிணக்கம். அதே மாதிரி திருமலை நாயக்கர் பார்த்தீங்கன்னா அவர் காலத்துல இஸ்லாமியரை கூப்பிட்டு மசூதி கட்ட இடம் கொடுக்குறாரு, கிறித்தவர்களுக்கு இடம் கொடுக்குறாரு, நிறைய தேவாலயங்கள் கட்ட வைக்கிறாரு. ஒரு மத நல்லிணக்க செம்மலா திருமலை நாயக்கர் வந்து மதுரையில இருந்திருக்காரு. அதன் தொடர்ச்சியாகவே இன்றைக்கும் வந்து மதுரையில வந்து எல்லாரும் மதத்தவரும் சகோதரர்களாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
சிறப்பு. அதாவது மதுரை வந்து ஒரு சுற்றுலா நகரம். அது மட்டும் இல்லாம ஒரு மத நல்லிணக்க நகரமாக திகழ்ந்து வருவது மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த அதாவது மதுரைய வந்து ஒரு தூங்கா நகரம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அத பத்தி உள்ள விவரங்கள சொல்லுங்க.
ஆமாங்க, இது சிலப்பதிகாரத்திலேயே அல்லங்காடி நாளங்காடிம்பாங்க. நாளங்காடின்னா பகல் கடை, அல்லங்காடின்னா இரவு கடை. சிலப்பதிகாரத்திலேயே இந்த மாதிரி இரவுல கடை இருந்துச்சு. அது தொன்று தொற்று பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து இரவு கடைகள் இருக்கு. நீங்க நைட்டு ஒரு 12 மணிக்கு போனாலும் சூடா பொங்கல் கிடைக்கும், புரோட்டா கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். ஆனா இப்ப கொஞ்ச நாளா வந்து காவல்துறை வந்து 12 மணிக்கு மேல கடையை அடைங்கன்னு சொல்லி வற்புறுத்துறதுனால சில கடைகள் அடைக்கிறாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா தூங்கா நகரம்ன்றது உண்மையான ஒண்ணு. ஆனாலும் இப்பயும் பார்த்தீங்கன்னா மதுரை மாட்டுத்தாவணியில் உள்ள அந்த காய்கறி கடை பார்த்தீங்கன்னா விடிய விடிய இயங்கும். இரவு நீங்க 3 மணிக்கு போனாலும் 4 மணிக்கு போனாலும் அங்க காய் வாங்கலாம். எல்லாரும் இந்த சில்லறை வியாபாரிகள் வந்து மொத்தமா போய் அந்த மாட்டுத்தாவணியில தான் இரவு வாங்கிட்டு வந்து பகல்ல இங்க விற்பாங்க. அப்ப தூங்கா நகரம்ன்றது முற்றிலும் பொருத்தமானது. பல்லாயிரம் ஆண்டு காலமாக தூங்கா நகரமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா நம்ம கீழடியை சொல்றோம், அது வந்து உலகின் முதல் நகரம் கூட சொல்லலாம். அதுல வந்து குடிமக்களே எழுத்தறிவோட வாழ்ந்திருக்காங்க. அதாவது ஒரு அரசன், புலவர் இவங்க வந்து எழுத்தறிவோட இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனா குடிமக்கள் பார்த்தீங்கன்னா தன்னோட பாத்திரங்கள்ல வந்து ஆதன் அப்படின்னு பேரெல்லாம் பேர் வெட்டுறாங்க. இன்னைக்கு நம்ம குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா பாத்திரம் சீர் கொடுக்கும்போது கூட்டு குடும்பத்துல பாத்திரம் மாறிடாம இருக்குமேன்னு சொல்லி பெண்ணோட பேரை வெட்டி கொடுப்பாங்க. அந்த மாதிரி அந்த காலத்திலே அந்த மண்பாண்டம், சுத்த மண்பாண்டங்கள்ல பேரை பொறிச்சிருக்காங்க. அப்ப குடிமக்களே வந்து எழுத்தறிவோட இருந்துட்டு இருக்காங்க. உலகின் முதல் மொழி தமிழ் மொழி என்பதும் நிரூபணமாகுது. தேவநேய பாவாணர் வந்து பன்மொழி அறிஞர். அவருக்கு 8க்கும் மேற்பட்ட மொழிகள் தெரியும். அவர் ஆராய்ச்சி பண்ணி சொன்னார், உலகின் முதல் மொழி தமிழ் மொழி தான். ஆங்கிலத்துல கூட பல சொற்கள் வந்து தமிழ் சொற்கள் இருக்கிறது. மற்ற பிற மொழிகளுக்கும் தாய்மொழி தமிழ் மொழி தான் சொன்னாரு. தேவநேய பாவாணர் சொன்னப்ப யாரும் நம்பல, கேலி கிண்டல் பேசினாங்க. இன்னைக்கு அமெரிக்கால மொழியியல் ஆய்வாளர்கள் ஆய்ந்து சொல்றாங்க, உலகின் முதல் மொழி தமிழ் மொழி தான் சொல்லி. ஆக தமிழரா பிறந்ததுக்காக நாமெல்லாம் பெருமைப்படணும். உலகின் முதல் மொழியை வந்து உலகம் மதிக்குது, ஆனா உள்நாட்டு தமிழர்கள் இன்னும் மதிக்கல. தமிழ்நாட்டுல ஒரு அவலம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிங்கிலம் தான் பேசுறாங்க, நல்ல தமிழ் பேசுறது இல்லை. அதுக்கு குறிப்பா வந்து ஊடகங்கள்ல வந்து தமிங்கிலம் தான் பேசிட்டு இருக்காங்க. இந்த இசை நிகழ்ச்சி நடத்துற அந்த தொலைக்காட்சிகளில் எல்லாம் வந்து பேசுவது பூரா ஒரு 10 வார்த்தை பேசுனா அதுல 2 வார்த்தை தான் தமிழ், பாக்கி 8 வார்த்தை வந்து ஆங்கில சொல் தான் கலந்து பேசுறாங்க. இந்த தமிங்கிலத்தை ஒழிக்கணும். அதே மாதிரி தமிழ் வழி படிக்கிறதுக்கு மக்களுக்கு ஆர்வம் வரணும். எல்லாரும் இந்த ஆங்கில மோகத்துல ஆங்கில வழியே படிக்கிறாங்க. ஆனா ஆரம்ப கல்வி வந்து தமிழை தாங்க படிக்கணும். 1 முதல் 5 வரை தமிழ்ல படிச்சுட்டு 6க்கு அப்புறம் நீங்க ஆங்கிலமோ எந்த மொழி வேணாலும் படிக்கலாம். நம்ம காந்தியடிகள் தேசப்பிதா கூட என்ன சொன்னார்னா, தாய்மொழியை நேசிக்கணும். அதுல தாய்மொழி படிச்சாதான் ஒரு கற்பனை திறன், சொந்த திறன், அறிவாற்றல் வளரும்னு சொன்னாங்க. அதனால வந்து நம்ம தாய்மொழியை மதிக்கணும்.
நிச்சயம்.
ஆமாங்கய்யா. வேற
நிச்சயமா. அதாவது இப்ப நீங்க வந்து இலக்கிய பணிக்காண்டி பல்வேறு விருதுகள், கௌரவங்கள் பெற்றிருக்கீங்க. அதுல முக்கியமா உங்களுக்கு கிடைத்த கௌரவங்கள் குறித்து தகவல் சொல்லுங்க.
அதாவது நிறைய கவி அருவி, கவி செம்மல், கவி சூரியன், கவி கைக்கூ திலகம் இப்படி பட்டம்லாம் கொடுத்துருக்காங்க. நான் எதையுமே போடுறது இல்லை. கவிஞர்ன்ற அந்த சொல்லு தான் எனக்கு பிடிச்சது. அதனால கவிஞர்னே நான் போட்டுக்கிறேன். இன்னும் சில பேர் என்ன கவிஞர்னு நீங்களே போட்டுக்கிறீங்கப்பா. நான் வந்து 31 நூல் எழுதியிருக்கேன், இணையதளம் வச்சிருக்கேன், கவிதைகள் எழுதியிருக்கேன். அதனால நான் கவிஞர்னு போட்டுக்கிறேன்னு சொல்லுவேன். மற்ற பட்டங்கள் எதையும் போடுறது இல்லை. தமிழக அரசு கூட வந்து இப்ப சமீபத்துல 2022ஆம் ஆண்டு மதுரை மாவட்ட தமிழ் செம்மல் விருது கொடுத்தாங்க. அந்த விருதை வாங்கினேன். சென்னையில வந்து அமைச்சர் கொடுத்தாரு. அந்த விருது சான்றிதழை வந்து முதலமைச்சர் ஸ்டாலினே கையெழுத்து போட்டு கொடுத்துருந்தாங்க. அதன் தொடர்ச்சியா வந்து நேற்று கூட வந்து உலக திருக்குறள் பேரவையில இருந்து ஒரு பாராட்டு வச்சாங்க. நம்ம தவத்திரு குன்றக்குடி அடிகளார் வந்து அதை பொன்னாடை பொட்டி பாராட்டினாரு. அப்புறம் இன்னும் 2 நாள் கழிச்சு 24ஆம் தேதி நிர்மலா மோகன், தமிழ்தேனி இரா மோகன், அதாவது தமிழ்தேனி தான் என்னோட குரு, என்னை வழிநடத்தி பட்டிமன்றம் பேச வைத்து நூல்கள் எழுத வைத்தவர், வானதி பதிப்பகத்தை அறிமுகம் செய்து வைத்தவர். அந்த அறக்கட்டளை சார்பா வாழ்நாள் சாதனையாளர் விருது தர இருக்காங்க 24ஆம் தேதி. அதே காலேஜ் மணிமொழியனார் அரங்கத்துலதான் அந்த விழா நடக்குது. வாய்ப்பு இருந்தா நீங்களும் வாங்க.
நிச்சயமா. சிறப்பு. உங்களுடைய இந்த இலக்கிய பணிக்காண்டி பல்வேறு சிறப்புகள் கிடைத்திருப்பது மிகவும் மகிழ்ச்சி. அதாவது நீங்க பல்வேறு இலக்கிய நிகழ்ச்சிகள்ல கலந்திருப்பீங்க. அதுல உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு அனுபவம் எதுய்யா?
உங்களுக்கு நன்றி சொல்லணும். நீங்க வந்து எந்த பிரதிபலனும் பாராம என்னுடைய நூல்களை பார்த்தீங்கன்னா துபாயில அறிமுகப்படுத்தி, துபாயில உள்ள பெரிய நூலகங்கள்ல கொண்டு போய் அந்த நூலை கொடுத்து, என்னுடைய நூல் மட்டுமல்ல, நான் அனுப்பின பல நண்பர்களின் நூலையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த பணியை வந்து பாராட்டணும். இந்த காலத்துல இயந்திரமயமான உலகத்துல எல்லாம் தன்னலமா தன் குடும்பம்னு சுருங்கிடுறாங்க. நீங்க பொது நலத்தோட தான் பெற்ற இன்பம் உலகம் பெறணும்னு சொல்லி நீங்க படிச்சுட்டு அந்த புத்தகங்களை கொண்டு போய் மிகப்பெரிய நூலகத்துல ஒப்படைக்கிறீங்க. உங்களோட நட்பு வந்து பல்லாண்டுகளா தொடருது. முதல்ல உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
நன்றி, நன்றி.
அதே மாதிரி இலக்கியத்துல பாத்தீங்கன்னா என்னோட 2 புத்தக கவிதையை என்ன பண்ணிட்டாங்க, என் பேரை எடுத்துட்டு வேற பேரை போட்டு சிவகாசியில இருந்து மலிவு விலை பதிப்பா கைக்கு கவிதைகள் போட்டாங்க. எப்படி இருக்கும் பாருங்க, என்னோட 2 புத்தகத்து கைக்கு கவிதைகளை வேற பேரை போட்டு சிவகாசியில இருந்து மொத்தமா அடிச்சு ஆயிரக்கணக்கில் புத்தகம் வந்துருச்சு. தற்செயலா கைக்கு கவிதைகள்னு புத்தகம் எடுத்து பாக்குறேன், வேற பேர் இருக்கு. என்னடா இப்படி ஆகி போச்சேன்னு சொல்லிட்டு அப்புறம் கைக்கு கவிஞர் மு. முருகேஷ்ட எல்லாம் சொன்னோன்னா அவங்க எல்லாரும் ஒரு கண்டன கடிதம் அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் மறுபதிப்பு போடாம நிப்பாட்டி வச்சோம். அவர் மேல வழக்கு தொடுக்க கூட சொன்னாங்க. எனக்கு வழக்கு தொடுக்கலாம் எனக்கு விருப்பம் இல்லை, ஒரு மன நிம்மதி போயிடும், நீதிமன்றத்துக்கெல்லாம் போவேணாம், இதனால எச்சரிச்சு விட்டுருவோம்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அவர் மறுபதிப்பு போடுறதை நிப்பாட்டிட்டார். இது வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு அனுபவம்.
நிறைவு கருத்தா உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. நம்ம இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறும்.
நிறைவு கருத்தா வந்து நம்ம மனித நேயத்தோட இருக்கணுங்க. சக மனிதனை மதிக்கணும். தந்தை பெரியார் சொல்லுவார், மற்றவங்க உன்னை எப்படி நடத்தணும்னு நினைக்கிறியோ நீ அதே மாதிரி நீ மற்றவங்களை நடத்தணும் அப்படிம்பார். நம்ம கை வீசி நடக்கும்போது அடுத்தவங்களை இடிச்சிடக்கூடாது, அது வரைக்கும் தான் நம்ம சுதந்திரம். அதே மாதிரி தந்தை பெரியார் சொன்ன மாதிரி எதையும் ஏன் எதற்கு எப்படின்னு ஆராய்ந்து பார்க்கணுங்க. நான் வந்து ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் தான். ஆனா எல்லா மதங்களையும் மதிக்கக்கூடியவன் தான். எல்லா மத சகோதரர்கள் என்னோட அன்பா பழகுறாங்க. கிறித்தவர்கள், இஸ்லாமியர்கள் எல்லாரோடையும் நான் வந்து இன்னும் வட இந்தியர்கள் எல்லாரோடையும் வந்து சகோதர பாசத்தோட தான் பழகுறேன். சக மனிதனை நாம மதிக்கணும். ரெண்டாவது, யாரையுமே வந்து வெறுப்புணர்ச்சியோட பார்க்கக்கூடாது. காந்தியடிகள் சொன்ன மாதிரி அன்பு செலுத்தணும். அதே மாதிரி இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நாண நன்னயம் செய்துத்தல், உனக்கு தீங்கு இழைத்த பகைவனும் வெட்கப்படும் வண்ணம் நன்மை செய்ன்னு சொன்னார். இந்த கருத்தை பார்த்தீங்கன்னா ரஷ்யால இருக்க லியோ டால்ஸ்டாய் தான் வந்து நம்ம மகாத்மா காந்தியடிகளுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். அப்பதான் தெரியும் அவருக்கு தமிழ்நாட்டுல திருவள்ளுவர் திருக்குறள்ல இதை எழுதியிருக்காரு. காந்தியடிகளோட ஒட்டுமொத்த போராட்டம் லட்சியம் எல்லாத்தையும் இந்த ஒரே ஒரு திருக்குறள்ல அடக்கிடலாம். அதனாலதான் அவர் எனக்கு அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்தா நான் தமிழனா பிறக்கணும்னு ஆசைப்பட்டேன்னு சொன்னார். என்ன காரணம்னு கேட்டதுக்கு, நான் திருக்குறளை அதை எழுதின மூல மொழியான தமிழ்ல படிக்கணும், அதுக்காக நான் தமிழனா பிறக்கணும்னு ஆசைப்பட்டேன்னு சொன்னாரு. அப்ப தேசப்பிதாவே ஆசைப்பட்ட போது நம்ம தமிழனா பிறந்ததுக்கு நம்ம பெருமைப்படணும், தமிழை மதிக்கணும்ன்றதுதான் என்னோட வேண்டுகோள்.
மிக்க நன்றி ஐயா. இதுவரை உங்களுடைய நேரத்தை இந்த நேர்காணலுக்கு வழங்கியமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நல்ல வாய்ப்பு தந்த உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம். நன்றி.